ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வரமிளகாய். அப்புறம் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா, ஒரு 4 வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஓகேவா? தக்காளி, காய் போட போகிறோன்னா முள்ளங்கி சவுச்சோ, முள்ளங்கி சவுச்சோ இருக்கும். இந்த காயை தான் போட போகிறாங்க. நல்லா கிளறி விட்டோம்னா நல்லா வதக்கிடலாம். காய் நல்லா போட்டு வேகுது. நல்லா வேகட்டும்.
இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாங்க. காய் நல்லா வெந்துருச்சு. பருப்பை கொட்ட வேண்டியதுதான். பருப்பு ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 15 பேர் 20 பேர் சாப்பிட்ற மாதிரி சாம்பார் வச்சு வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம்.